வணக்கம் நாட்டாம, நான் தான் தர்மகர்த்தா. வாப்பா தர்மகர்த்தா, எப்படி இருக்க? நல்லா இருக்கேன் நாட்டாம. ஆமாம், உதவி மேட்டுக்குடி எங்கே? தோ இருக்கிற பக்கத்துலேயே. வணக்கம் நாட்டாம, நான் தான் உதவி மேட்டுக்குடி, இங்கே இருக்கிறேன்னே தெரியலையா? ஆமாம், அது யார் பின்னாடி? அவர் தாங்க நம்ம தர்மகர்த்தானுடைய நெருங்கிய நண்பர் முறுக்கு. சொல்லு தர்மகர்த்தா, என்ன விஷயமா என்ன கூப்பிட்ட? அது ஒன்றும் இல்லை நாட்டாம, நம்ம ஊருக்கு திருவிழா வருது, அடுத்து என்ன பண்ணலாம் அதை பற்றி பேசுறது தான். என்ன பண்ணுறது? போன டைம் 2000 ரூபா வசூல் பண்ணோம், இந்த டைமு 2500 ரூபா வசூல் பண்ணுவோம். கரெக்டாக சொன்ன நாட்டாம, இதுதான் நாட்டாமன்றது உண்மை. உதவி மேட்டுக்குடி, உங்களுடைய கருத்து? நாட்டாம, நீ 1000 தான் இருந்தாலும் தர்மகர்த்தா நாட்டாம நீங்கள் 2 பேரும் சொல்லிட்ட பிறகு நானும் அதே தான் சொல்லுவேன், சரிங்களா? சரி, முறுக்கு ஒரு டைம் கேட்டுக்குங்க. முறுக்கு, உங்களுடைய கருத்து என்னங்க? நீங்கள் 3 பேர் தான் இந்த கன்னிகாபுரத்தை கட்டுக்கோப்பாக காப்பாற்றுறீங்க, உங்களுக்கே தெரியாதுதான், அதுவேங்க என்னுடைய விருப்பமும். சரி நாட்டாம, ஒன்று பண்ணலாம். இந்த டைம் என்னுடைய வீட்டுக்கு மளிகை பொருள் ஒரு 6 மாதத்துக்கு தேவைப்படுது. உங்கள் வீட்டுக்கு நாட்டாம, உங்கள் வீட்டுக்கு? எங்கள் வீட்டுக்கு ஒரு 4 மாதத்துக்கு. உதவி மேட்டுக்குடி உன் வீட்டுக்கு? எங்கள் வீட்டுக்கு ஒரு 5 மாதத்துக்கு தேவைப்படுதுங்க. முறுக்கு நமக்கு ஒரு 4 மாதத்துக்கு கொடுத்துருங்க. சரிங்க. இந்த டைம் என்ன பண்ணுறோம்? 2500 ரூபா வசூல் பண்ணுறோம். அதை கணக்கு காமிக்காமல் நாம் என்ன பண்ணலான்றத அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய் பாய்.